Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த கிளாஸில் வந்து நம்ம embossed beads load stitch பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாராவது aari class join பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக லிங்க் click பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கோர்ஸ் தான், வித் சர்டிஃபிகேட்டும் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிக்கணும் இந்த கிளாஸஸை, பேசிக் அண்ட் அட்வான்ஸ் லெவல். இல்லை வந்து ரெண்டு பீட் யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம். ஒன்று சுகர் பீட், இன்னொன்று கட் பீட். ஃபஸ்ட்டு நான் ஒரு லைன் மேலே எம்போஸ்டு த்ரெட்டை நான் வந்து பேஸ்ட் பண்ணி அதை ட்ரை பண்ணி விட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் அது மேலே நான் சுகர் பீட் யூஸ் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதை ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம எப்பவும் போல் கீழேருந்து த்ரெட் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கார்னரில் ஒரு ரெண்டு பீட் யூஸ் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நான் மேலே போயிட்டு அப்படியே அந்த த்ரெட்டை மேலே கொண்டு போய் அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ஸ்டிச் போட்டுட்டு பாருங்கள், அதுவும் ஒரு குட்டி ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் நான் பீடை லோட் பண்ணி நான் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பீட் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஒரு த்ரீ பீட் அப்படி இல்லாட்டி ஃபோர் பீட் யூஸ் பண்ணுறேன். அந்த த்ரெட்டு கவர் ஆகிற மாதிரி நம்மளுக்கு அந்த பீட் வந்து ஃபுல்லாக அந்த த்ரெட்டை வந்து கவர் பண்ணும். அந்த அளவுக்கு வந்து லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை லாக் பண்ண ஒரு குட்டி ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்புறம் த்ரெட்டை மேலே கொண்டு போய் அதை லாக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு த்ரெட்டில் பீடை லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். புரியலன்னா உங்கள் டவுட்ஸ் எல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணியும் கேட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி கிளாஸ் குரூப்லேயும் நீங்கள் கேட்டுக்கலாம். குரூப்பில் கேட்கும்போது அது மற்றவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கோர்ஸ் தான். இப்போ நல்லா க்ளோஸாக காட்டுறேன் பாருங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் த்ரெட்டை மேலே கொண்டு போய் அதை லாக் பண்ண ஒரு குட்டி ஸ்டிச் போட்டுட்டு, த்ரெட் வந்து கொஞ்சம் டைட் ஆகுதுறான்னா அதை வந்து நீடிலேருந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே கொஞ்சம் கீழே லைட்டாக இழுத்தாப்புல விட்டு அதுக்கப்புறம் நீடில் த்ரெட்டை எடுத்து நீங்கள் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு த்ரெட் வந்து இடையில இடையில கட் ஆகாமல் இருக்கும். ஒரு இடத்துல டைட் ஆகுது மேலே வரமாட்டேங்குதுன்றப்ப நீங்கள் வந்து நீடிலேருந்து அந்த த்ரெட்டை ரிலீஸ் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம நார்மலாக போடுற லோட் ஸ்டிச்சஸ் தான், அதில் பீட் யூஸ் பண்ணி பண்ணுறோம். இந்த ஸ்டிச்சை வந்து நெக்கில் நெக் லைனில் வந்து பார்டராக கொடுக்கும்போது, ஸ்லீவில் பார்டராக கொடுக்கும்போதெல்லாம் நல்லா கிராண்டாக தெரியும்.
ஃபினிஷ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த த்ரெட் எந்த அளவுக்கு மறையணுமோ அந்த அளவுக்கு பீடை வந்து லோட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ரெண்டு பீடோட க்ளோஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து நான் நாட் போட்டு கட் பண்ணிக்கிறேன். இதை சுற்றிலும் நீங்கள் செயின் ஸ்டிச் கொடுத்தாலும் ஓகே. அடுத்து கட் பீடில் பண்ண போகிறோம். இதுதான் கட் பீடு. இதில் சைஸ் வேரியேஷனும் இருக்குது. நிறைய சைஸில் இதை விட கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது, ரொம்ப பெருசு பெருசாகவும் இருக்குது. அந்த ரொம்ப பெருசாக இருக்கிறத ஸ்லீவுக்கு ஹேங்கிங்லாம் மாதிரி யூஸும் பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து என்னடான்னா அது அதை வந்து கொஞ்சம் கண்ணாடி மாதிரி இருக்குல்ல, அது கட் பண்ணி இருக்கும்போது அந்த இடம் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். அதனால் வந்து அந்த த்ரெட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போடுங்க. ஸ்டார்டிங்கில் பிகினர்ஸாக இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் டைட்டாக இழுத்தாலும் அதில் வந்து த்ரெட் வந்து கொஞ்சம் இது இதுவாகிட்டே வருதுல்ல, ஒரு மாதிரி உராசிட்டே வரும்ல, அந்த மாதிரி வரும்போது த்ரெட்டு வந்து கட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கார்னர்ஸ் வந்து ஷார்ப்பாக இருக்கிறது இருக்கும் இல்லையா, அதனால் இதுவும் அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ரெண்டு பீட் யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் பீட்ஸ், அதுக்கப்புறம் ஃபைவ் பீட்ஸ் ஃபைவ் பீட்ஸ் அதே யூனிஃபார்மாக அதுவே நீங்கள் வந்து கண்டினியூவாக போட்டு வரும்போது அந்த மெஷர்மெண்ட் லெவல் வந்து கரெக்டாக இருக்கும். aari class ஜாயின் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க லிங்க் பயன்படுத்தி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கோர்ஸ், சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாய்ப்புகள் வந்து நமக்கு எப்பாவது ஒரு முறை தான் கதவை தட்டும். அந்த டைம்லேயே நம்ம திறந்துட்டோம்னா நமக்கு நல்லது. அப்புறம் நம்ம நினைக்கும் போது அதை திறக்க முடியாது, சரிங்களா?
இந்த ஸ்டிச்சஸ் முடிச்சுட்டு சுற்றிலும் சரி த்ரெட்டில் அப்படி இல்லாட்டி நம்ம எந்த ப்ளவுஸ்க்கு வந்து இதை போடுறோமோ அந்த ப்ளவுஸ் கலரில் அந்த ப்ளவுஸோட கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து நம்ம வந்து சில்க் த்ரெட் யூஸ் பண்ணி ஸ்டி சுற்றிலும் செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணும்போது அது இன்னும் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும், அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பீட்ஸ் பாருங்கள், பார்க்கும்போதே ஒரே ஜொலிக்குது, அழகாக இருக்குது. சுகர் பீடை விட இந்த பீடு யூஸ் பண்ணும்போது அது வந்து இன்னும் நல்லா கிராண்டாக தெரியும், நல்லா அழகாகவும் இருக்கும், ரிச் லுக்காக இருக்கும் அது இந்த பீடு யூஸ் பண்ணி பண்ணும்போது. அவ்வளோதான், முடிக்க போகிறோம். இதுவும் அதே போல் தான் நமக்கு அந்த த்ரெட் வந்து கவர் ஆகிற அளவுக்கு வந்து அந்த பீட்ஸை வந்து லோட் பண்ணணும். சரிங்களா? அவ்வளோதான். கடைசியாக ஒரு ரெண்டு பீட் கொடுத்து அதை நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பார்த்து நீங்கள் வீட்டிலேயே இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களால் இன்னும் நிறைய உங்கள் ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.